ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம Happy life சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்னிங் மோட்டிவேஷ்னல் கோட்ஸாக நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஏதாவது நோய் அப்படின்னு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம மனசு ரொம்ப நொந்து போயிடுவோம். நிறைய ஒரு மனசு வேதனையை ஆட்கொள்வோம். நிறைய பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம மனசே வந்து ரொம்ப சோர்ந்து போயிடுவோம் இல்லையா? ஆனால் வந்து எந்த விஷயங்கள் நடந்தாலும் நம்ம மனசு வந்து எப்பவுமே வந்து பி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்களே, எப்பவுமே வந்து பாசிட்டிவாக ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தோம், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். எவ்வளோ பெரிய இது வந்து நோய் அப்படின்ற மாதிரி விஷயத்துக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய நிலைமை வந்து ஒரு ஒரு சமயத்தில் நம்ம ஒரு இடத்துல இருந்திருப்போம், அப்படியே தலைகீழாக சேஞ்ச் ஆன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான எல்லா தருணங்கள்லையும் வந்து இந்த மாதிரி நம்மளுடைய மனது வந்து எப்பவுமே பி பாசிட்டிவாக, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், என்னுடைய மனசு எப்பவும் தெம்பாக இருக்குது, எனக்கு உடலில் வந்து ஆரோக்கியமாக இருக்குது, நான் எப்பவுமே வந்து இப்போ என்னுடைய நிலைமை இப்படி இருந்தாலும் நான் இன்னும் வந்து ஃப்யூச்சரில் பெ நல்ல ஒரு வளமாக இருப்பேன், எல்லோரும் மதிக்கும்படி இருப்பேன் அப்படின்ற அந்த தாட் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி பார்க்கலாம், ஓகேவா? இது வந்து தீபக் சோப்ரா அப்படின்றவருடைய புக்கில் வந்து ஹெரால்டு அப்படின்றவரை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அது ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி பார்க்கலாம், ஓகேவா? ஹெரால்டு அப்படின்றவர் வந்து ஒரு முறை வந்து டாக்டரை பார்க்க போயிருக்காரு. அந்த டாக்டர் வந்து எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துகிட்டு சொன்னார், நான் சொல்கிற விஷயத்தை கேட்டு நீங்கள் அதிர்ச்சி அடைஞ்சிடாதீங்க அப்படின்னு சொன்னார். உடனே ஹெரால்டு வந்து என்ன என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. ஹெரால்டு அப்படின்றத விட நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு ஒரு பேர் வச்சுக்கலாம் இல்லையா? என்ன பேர் வைக்கலாம்? ரமேஷ், சுரேஷ், எக்ஸ் ஒய்செட் எது வேணால் வச்சுக்கலாம் இல்லையா? ரமேஷ் அப்படின்னு வச்சுக்கலாம், ஓகேவா? அப்போ வந்து அந்த ரமேஷ் அப்படின்றவர் டாக்டர்கிட்ட சொன்னார், என்ன பிளட், என்னுடைய பிளட்டில் வந்து யூரியா லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை தானே நீங்கள் சொல்ல போகிறீங்க, அவ்வளோதானே அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ அந்த டாக்டர் சொன்னார், இல்லை இல்லை, இது வந்து பெரிய பிரச்சனை, உங்களுக்கு வந்து இது புரியலை, அப்படி ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்னு. அப்போது அந்த ரமேஷ் அப்படின்றவர் சொல்கிறாரு, நான் வந்து மிலிட்ரியில் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சிட்ருந்தேன். அப்போது அங்கே இருந்த டாக்டர் வந்து என்னை டெஸ்ட் பண்ணிவிட்டு சொன்னார், நீங்கள் இந்த மாதிரி இன்னும் வந்து ஒரு உயிரோடு இருக்கிறதே வந்து கஷ்டம், இன்னும் ரெண்டு வருடம் நீங்கள் உயிரோடு இருந்தாலே அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அதுக்குள்ளேயே எல்லாத்தையும் வந்து உங்களால் என்னென்ன உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம், நீங்கள் இன்னும் என்னென்ன விஷயங்களை பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும், போகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணிடுங்க, ஏன்னா வந்து நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வாழ்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா வந்து நார்மல் லெவலை காட்டிலும் வந்து ஒரு எட்டு மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து வேலையை விட்டு போயிருங்க, இருக்கிற லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழித்து இந்த ரமேஷ் வந்து அந்த டாக்டரை பா மீட் பண்ண போயிருக்காரு. நீங்கள் வந்து ரெண்டு வருஷம் தானே சொன்னீங்க, நான் இருக்கேன் பாருங்க அப்படின்றதுக்காக அவர் வந்து அந்த டாக்டரை போய் மீட் பண்ணலான்னு போயிருக்காரு. ஆனால் அங்கே போய் பார்த்தா அந்த டாக்டரே வந்து சொன்னார் இல்லையா, நீங்கள் இந்த மாதிரி உயிரோடு இருக்க மாட்டீங்கன்னு, அவரே வந்து இறந்துட்டார்.
அவரே இவர் போய் பார்க்கும்போது அவரே இல்லை, இறந்துட்டாரு அப்படின்னு இவர் கேள்விப்படுறாரு. அப்போது இதை எல்லாத்தையுமே கேட்ட அந்த டாக்டர் வந்து இந்த விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா ஃபஸ்ட்டு ஒரு டாக்டர்கிட்ட, அந்த டாக்டர் வந்து ரொம்ப ஆச்சரியத்தோடு கேட்குறாரு, நீங்கள் எந்த மாதிரி சிந்திக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்க, எதனால் இப்படி நடந்திருக்கு, ஏன்னா இது வந்து ஒரு ஆச்சரியம், ஒரு அதிசயமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அந்த ரமேஷ் சொல்கிறாரு, எனக்கு என்னவோ உங்களை மாதிரி பைத்தியங்க தான் வந்து ஏதேதோ டெஸ்ட் எடுத்துகிட்டு அது இதுன்னு உளறீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் என் மனசில் எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் எப்போவுமே வாழ்ந்துட்டுருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவுமே இல்லை, என்னை பொறுத்தவரை என் மனதில் எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறேன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாராமா. ஸோ நம்மளும் இந்த மாதிரி தான் நம்ம லைஃப்பில் நிறைய கஷ்டமான இக்கட்டான சுச்சுவேஷன்லையும் இந்த மாதிரி ஒரு நோய் அப்படின்ற விஷயத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம இந்த மாதிரி பாசிட்டிவாக எதிர்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃபும் எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கும். நம்ம லைஃபெல்லாம் எப்போவுமே சந்தோஷமாக பாசிட்டிவாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றத நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.